Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம வீடியோ போட்ட உடனே சேல்ஸான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். என்ன கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்களா? சூப்பரான லினன் காட்டன் saree collections. இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் நம்ம போட்டிருந்தோம். போட்ட அன்னைக்கே நம்மளுக்கு ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதுல நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட, நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா லினன் காட்டன் saree collections நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான லினன் காட்டன் saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு சாட்டின் பார்டர் வச்சு வந்திருக்கு. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரியோட பல்லு போர்ஷனில் இருக்க அதே கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லுமே வந்துடும். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம Sai Tex ஆல்ரெடி நம்ம போட்டிருந்து one time one day same ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுங்க. அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக நம்ம இன்றைக்கி ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு கலர்லையுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஆஃப் ஒயிட் கலர் வித் ஒரு ஆஷ் கலர் வருதுங்க. பிளாக் கலர் கிடையாது. உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூவும் ஆஷும் கலந்த மாதிரி ஒரு கலர் அந்த கலரு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஷேடில் இருக்குது. ஸோ எல்லா சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ், ப்ளைனாக வராது. ஸோ இது வந்து ஒரு க்ரீன் லீஃப் க்ரீன் மாதிரி இருக்குது. பார்டர் ஒன் வந்து உங்களுக்கு பிளாக் கலர் வருதுங்க. ஸோ இதில் வந்து பிளாக் கலர் இருக்குது, பார்த்துக்கங்க. பிரிண்டட் ப்ளவுஸ் வரும் with blouse collections. So main சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் டூ சாரீ எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து செகண்ட் பேட்டர்ன் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் கொடி டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. கொடி டிசைன் மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக யூனிக்காக இருக்குங்க. நல்லா குட்டி குட்டியான லீஃப் டிசைன் மாதிரி வச்சு அங்கங்கே உங்களுக்கு ஒரு கலர் பேட்சிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர்லேயும் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல் எல்லா கலருமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஆஷ் கலரில் இருக்குது. உள்ளுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ, ரெட் இந்த மாதிரி கலரில், பி ப்ளூ இந்த மாதிரி கலரில் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. மல்டி கலரில்.
கொடி டிசைன் வச்ச ஒரு collections. So with blouse collections. Blouse வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் வந்துடும். இது வந்து ஒரு ஒயின் கலரில் இருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன். சிங்கிள் சாரீ பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ டூ சாரியாக நீங்கள் காம்போவில் எடுக்கும் போது உங்களுக்கு டூ சாரீ மேலே எடுக்கும் போது நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது வந்து தேர்ட் பேட்டர்ன். உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஒரு கலம்காரி டிசைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இதில் வந்து உருவம் இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், ப்ளவுஸ் எல்லாம் சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. பல்லுமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பேஸ்டல் ஷேட்ஸில் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ்லாம் இருக்கீங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து டெய்லியுமே வியர் பண்ண ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். பிஸ்தா க்ரீன், ஒரு சின்ன சின்ன புட்டாஸ் வச்ச மாதிரி ஒரு பேட்டர்னில் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. Baby pink. So ஒவ்வொரு டிசைன்லேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஈச் கலர்ஸையும் மல்டிபிள்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ரீசெல்லர்ஸ் நீங்கள் நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிள் டிசைன் வச்சு வந்திருக்கு. இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குங்க. இந்த ஆஷ் கலர்லாம் ரொம்ப டிமாண்டிங்கான கலர். ரொம்ப வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ நீட் லுக்கில் இருக்கும். இதுலேயே இப்போ பார்த்திங்கன்னா கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Tex டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முன்னாடி வாங்கினவங்களும் அதோடைய ஃபீட்பேக் கொடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டுட்டு எல்லோரும் பாருங்கள். நம்ம வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி டபுள் உங்களுக்கு வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் நீங்கள் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கோடுமே எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் கலர்ஸ்லாம் பாருங்கள், அல்டிமேட்டாக கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். டெய்லியுமே நீங்களுக்கு ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணும்போது ஒவ்வொன்றும் நீங்கள் அழகாக வியர் பண்ணிட்டு போகலாங்க. இது பார்த்தீங்கன்னா இக்கட் டிசைனில் இருக்கும். ஸோ இந்த டிசைன்ஸ் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் டைம் கொண்டு வந்திருந்தோம். ஒரு நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. சூப்பராக இருக்குங்க. இக்கட் டிசைன்ஸ் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு டிசைன் இது.
இதை வந்து இந்த பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாட்டினில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வியர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த குத்துற மாதிரியான ஜரி இதிலலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் நிறைய சாரீக்கு வந்து மேட்ச் பண்ணியும் வியர் பண்ணிக்கலாங்க. ஏன்னா சிங்கிள் கலரில் கொண்டு வந்திருக்கோம். க்ரீன் வித் பர்பிள் கலர், உங்களுக்கு பர்பிள் கலரில் ப்ளவுஸுமே வந்துடுது. ஸோ இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். Most demanding collections. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம Sai Tex குரூப்லேயுமே போட்டிருந்தோம். வீடியோ போட்ட அன்றைக்கி போட்டிருந்தது பார்த்திங்கன்னா உடனே போட்டு ஒரு டூ ஹவர்ஸில் ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. குரூப்லேயுமே நான் ஒரு மெசேஜுமே போட்டிருந்தேன், இனிமேல் ஆர்டர் எடுக்காதீங்க, ஏன்னா ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுன்னு. அதுக்கப்புறமும் நிறைய மெசேஜ் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம குரூப்போட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு எலஃபண்ட் டிசைன் வச்சு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுலேயுமே சரியான கலர் காம்பினேஷன். கீழே பார்த்தீங்கன்னா எலஃபண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்குது, மேலே ஒரு குட்டி குட்டி எலஃபண்ட் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்டர் வந்து பெரிய பார்டர் வச்சு. So linen satin saree collections தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாட்டினில் வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஒவ்வொன்றுமே அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள் கலர் காம்பினேஷன்லாம் எப்படி இருக்குன்னு. வியர் பண்ணால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். யூசர் ஃப்ரெண்ட்லியான க கலெக்ஷன்ஸுங்க. ஸோ நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா அழகாக நீங்கள் வேர் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். டெய்லியுமே ஒரு நீங்கள் ஒரு ஃபைவ் சாரீ வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸ்க்கு டெய்லியுமே ஒன்று ஒன்று வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காகவே நிறைய டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்குங்க. நான் வீடியோ எடுக்கும் போதே பார்க்குறச்சே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான மெட்டீரியல், ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்டரில் இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பா பார்த்த கலெக்ஷன்ஸில் இந்த எல்லோ கலர் இது ஒன்று மட்டும்தாங்க இருக்குது. ஸோ வீடியோ பார்க்குறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து ரெட் வித் பிளாக்கு அல்டிமேட்டாக இருக்குது. அங்கே பாருங்கள், அதில் அந்த சாட்டின் பார்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
Purple with green colour combinations. So ஒவ்வொரு டிசைனுமே கலருமே பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம், உங்களுக்கு செலெக்ஷன்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். சாரியோட ரேட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. டூ சாரீ எடுக்கும் போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குமே வந்துடும். ஸோ பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போட்டுட்டு எல்லாருமே பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ரேட்டெல்லாம் உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்குமே கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.